இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இயேசுவின் பொது வல்லச் செயல்கள். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு தம் இறையாட்சி பணியின் தொடக்க நாட்களில் ஆற்றிய வல்ல செயல்களின் ஒரு தொகுப்பு இங்கே தரப்பட்டுள்ளது. முதலில் பேதுருவின் மாமியாரை இயேசு குணப்படுத்திய நிகழ்ச்சி பல தெளிவான குறிப்புகளுடன் தரப்பட்டுள்ளதை நாம் கவனிக்க வேண்டும். நற்செய்தியாளர் மாற்குவின் ஊற்று பேதுருவே என்ற ஒரு கருத்து இங்கே வலுப்பெறுகிறது. இயேசுவின் தலைமைச் சீடரிடமிருந்து பெற்ற இந்த நிகழ்ச்சியை இயேசுவின் தொடக்க பணிகளில் ஒன்றாக மார்க்கு புகுத்தியுள்ளார். சீமோ, அந்திரேயா ஆகியோர் வீட்டில் தான் சீமோனுடைய மாமியார் இருந்தார் என்று குறிப்பிட்டிருப்பது அன்றைய யூத மக்களிடையே தாய் திருமணமான மகளின் குடும்பத்துடன் வாழ்ந்த முறையை குறிப்பிடலாம். பேய் என்கிற அசுத்த சக்திகள் ஆதிக்கத்தின்று சற்று முன்பு ஒருவருக்கு விடுதலை கொடுத்த இயேசு இப்போது காய்ச்சல் என்கிற நோயின்று பேதுருவின் மாமியாருக்கு விடுதலை தருகிறார். இதுவும் ஓர் அசுத்த சக்தியின் ஆதிக்கமே என்பது யூத மக்களின் கருத்து. ஆனால் இயேசுவின் இறையாட்சி பணியில் மக்களை பாதித்த அனைத்து சக்திகளும் அகல வேண்டும் என்பதுதான் மார்க்குவின் வாதம். அன்பார்ந்தவர்களே, மூன்று இடங்களில் இயேசு பொதுவாக நோயாளர்களை குணப்படுத்துகின்றார். ஒன்று தொழுகை கூடம், ரெண்டு நண்பர்களுடைய இல்லம், மூன்றாவது தெரு வீதி. எங்கே இயேசுவின் உதவி தேவை என்றாலும் அங்கே உதவி செய்வதுதான் இயேசுவின் பணியாக இருந்தது. மனித தேவையை நிறைவேற்றுவதற்கு அவர் நாளோ நேரமோ இடமோ ஆளோ பார்க்கவில்லை. ஜீசஸ் டுடே என்ற நூலின் ஆசிரியர் இவ்வாறு கூறுவார்: மனிதனுக்குள் மூன்று வகையான ஆற்றல் உள்ளது. உடல் ஆற்றல், உள் ஆற்றல் மற்றும் ஆன்ம ஆற்றல். எல்லாருமே முதல் இரண்டு வகை ஆற்றலில் மிக சிறந்தவர்களாக விளங்குகின்றார்கள். ஆனால் மூன்றாவது வகை ஆற்றலை பெற தடுமாறுகிறார்கள். இயேசுவிடம் இந்த ஆற்றல் நிறைவாக இருந்தது. ஜெபத்தின் வழியாக பெற்றிருந்தார். அதனால் அவரால் பல புதுமைகளும் வல்ல செயல்களும் செய்ய முடிந்தது. நம்முடைய வாழ்விலும் ஜெபத்திற்கு இதயத்தில் முதன்மையான இடம் கொடுத்து செயல்படுவோம். ஜெபத்தின் வாயிலாக நாம் பெறும் இறையாற்றலால் தேவை உணர்ந்து பிறரன்பு பணிகளை மகிழ்வோடு செய்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஜெபிக்கின்ற பழக்கம் உள்ளதா? நான் நோயாளர்களை கரிசனையோடு சந்தித்து உதவுகின்றேனா? இயேசுவை நம்பிக்கையோடு தேடி அவர் அனுபவத்தோடு பணி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அதிகாலை ஜெபிக்கின்ற பழக்கத்தை வளர்த்து கொள்ளவும், நோயாளிகளை கரிசனையோடு சந்தித்து உதவவும், இயேசு அனுபவத்தோடு பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.